விஜய்யின் இதயத்தில் காயமோ வலியோ இல்லை, காட்டமாக விமர்சித்த சீமான். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தோரு பேர் பலியாகினர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே சம்பவம் நடந்து மூன்று நாட்களுக்கு பிறகு கரூர் சம்பவம் தொடர்பாக விளக்கம் அளித்து தவெக தலைவர் விஜய் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மக்களுக்கு எல்லாம் உண்மையும் தெரியும், மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது பழிவாங்கும் என்ற எண்ணம் இருந்தால் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், என் தோழர்கள் மீது கை வைக்காதீர்கள் என்று பேசினார். அவருடைய கருத்துக்கு தமிழக அரசு சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி விஜயின் பேச்சுக்கு தமிழக அரசியல் தலைவர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விஜய் பேசுவது திரைப்பட வசனம் போல் உள்ளது என விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சீமான், அவரின் இதயத்தில் காயமோ வலியோ இல்லை, அப்படி இருந்தால் அவர் பேசும் மொழியில் வெளிப்பட்டிருக்கும். ஆனால் அது இல்லை. விஜய் பரப்புரைக்கு போனதால் தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. அப்படி என்றால் யார் காரணம்? பேசும்போது அந்த வலியை கடந்திருக்க வேண்டும். அவர் பேசுவது திரைப்பட கதாநாயகன் வசனம் பேசுவது மாதிரி இருக்கிறது. இது நல்ல அணுகுமுறை இல்லை என்று கூறியுள்ளார். சிஎம் சார் என்று சொல்வதே சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு சொல்ற மாதிரி இருக்கிறது. முதல்வர் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் அவர் அமர்ந்திருக்கிற நாற்காலிக்கும் நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். சிஎம் சார் என்று சொல்வது தன்மையான பதிவான இல்லை. இதை பார்க்கும்போது இறப்பை விட வலியாக இருக்கிறது. இதற்கு முன்னாடி எத்தனையோ நடிகர்கள் கட்சி தொடங்கி இருக்கிறார்கள், ஆனால் இத்தனை மணி நேரம் பசி பட்டினியோடு காத்திருந்தார்கள் என்பது இல்லை. ஆனால் இனி வரும் காலங்களில் இந்த முறை மாற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.